வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். ஆசிரியர் தகுதி தேர்வில் 2018ஆம் ஆண்டுக்கு முன்பு தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு நியமன தேர்வு நடத்த முடியாது. 410 பேருக்கு ஆசிரியர் பணி வழங்க ஹைகோர்ட் உத்தரவு. 2018ஆம் ஆண்டுக்கு முன்பு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு நியமன தேர்வு நடத்த முடியாது என்று கூறி 410 பேருக்கு ஆசிரியர் பணி வழங்க சென்னை ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. மத்திய அரசு கடந்த 2010ஆம் ஆண்டு கட்டாய கல்வி பெறும் உரிமை சட்டத்தின் கொண்டு வந்தது. இச்சட்டத்தின் கீழ் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் மட்டுமே ஆசிரியர்களாக நியமிக்க வேண்டும் என்ற நிபந்தனை விதிக்கப்பட்டது. இந்த தகுதி தேர்வு நடத்த தமிழ்நாட்டில் 2011ஆம் ஆண்டு ஆசிரியர் தேர்வு வாரியம் அமைக்கப்பட்டது. இந்த தேர்வு வாரியம் கடந்த 2012ஆம் ஆண்டு முதல் ஆசிரியர் தகுதி தேர்வுகளை நடத்தி வருகிறது. இந்த தேர்வில் தேர்ச்சி பெறுபவர்கள் மட்டுமே அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆசிரியராக நியமிக்கப்படுகிறார்கள். இந்நிலையில் ஆசிரியர் நியமனத்துக்கு ஏற்கனவே பின்பற்றி வந்த நடைமுறையில் மாற்றம் கொண்டு வரப்பட்டு தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் மீண்டும் நியமன தேர்வில் பங்கேற்று அதில் மெரிட் அடிப்படையில் நியமிக்கப்படுவர் என்று தமிழ்நாடு அரசு 2018ஆம் ஆண்டு அரசாணை கொண்டு வந்தது. இந்த அரசாணையின் அடிப்படையில் 2023ஆம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு நியமன தேர்வு நடத்தப்பட்டது. அதே நேரம் 2013இல் நடந்த ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று சான்றிதழ் சரிபார்க்கப்பட்டு பணி முடிவடைந்து பணி நியமனம் கிடைக்காமல் 410 ஆசிரியர்கள் காத்திருந்தனர். இவர்களுக்கு புதிய அரசாணைப்படி நியமன தேர்வு நடத்தப்படும் என்று அரசு அறிவித்தது. இதை எதிர்த்து சென்னை ஹைகோர்ட்டில் பிரகாஷ் என்பவர் உட்பட ஏராளமானோர் வழக்குகளை தொடுத்திருந்தனர். இந்த வழக்குகளை ஹைகோர்ட் முன்னாள் பொறுப்பு தலைமை நீதிபதி, தற்போது சுப்ரீம் கோர்ட் நீதிபதி திரு ஆர் மகாதேவன், திரு நீதிபதி முகமது ஆசிக் ஆகியோர் விசாரித்தனர். அப்போது அரசு தரப்பில் கூடுதல் தலைமை வழக்கறிஞர் சிலம்பனனும் மனுதாரர்கள் தரப்பில் மூத்த வக்கீல் கவிதா ரமேஷ் ஆஜராகி வாதிட்டனர். இதனை அடுத்து நீதிபதிகள் பிறப்பித்த தீர்ப்பில் கூறியிருப்பதாவது, 2012ஆம் ஆண்டுக்கு முன்பாக பின்பற்றப்பட்ட ஆசிரியர் நியமன முறையின்படி தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற மனுதாரர்கள் 410 பேருக்கு தகுதி மற்றும் இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் விரைந்து பணி வழங்க வேண்டும் என்று தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு நியமன தேர்வு நடத்துவது என கடந்த 2015ம் ஆண்டுதான் முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அதனால் 2018ம் ஆண்டுக்கு பிந்தைய காலகட்டத்தில் பின்பற்றப்பட்ட நடைமுறையை கைவிட முடியாது. நியமன தேர்வு முந்தைய காலத்தில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு நடத்த முடியாது. இவ்வாறு நீதிபதிகள் கூறியுள்ளனர். இந்த செய்தியானது தினசரி நாளிதழில் வெளிவந்துள்ளது. வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.